நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான்சன். இந்த நாளில் ஒரு புதிய காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான தகவல் பார்க்க இருக்கிறோம். என்ன தகவல்னா, மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி உலக தண்ணீர் தினத்தன்று கிராம சபை கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் கிராம ஊராட்சிகளில் நடைபெற இருக்குது. அது சம்பந்தமா ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அது குறித்த விரிவான தகவலை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சின்ன இன்ட்ரோ கொடுத்தது. என்னோட சேனலை நீங்க பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா எல்லா வீடியோக்களும் தனித்தனி தொகுப்புல உள்ளது. கிராம சபை அஜெண்டா, ஏரியா சபை, சேமிப்பு திட்டங்கள், அரசு செய்தி வெளியீடு, மகாத்மா காந்தி தேசிய உழைப்பு திட்டம், பேரூராட்சி, வருவாய்த்துறை, பதிவுத்துறை, அரசு வேலைவாய்ப்பு, டெக்குடியர்கள், கிராம சபை சட்டம், கவர்மெண்ட் ஆன்லைன் வெப்சைட்டுகளை பயன்படுத்துவது எப்படி, கிராம சபை ஆலோசனை, உள்ளாட்சி, ஜிபிடிபி, ஆர்டி, கிராம சபை தொகுப்பு, இப்படி பல்வேறு தொகுப்புகளா எழுநூறுக்கும் மேற்பட்ட காணொலிகள் உள்ளது. டைம் கிடைக்கும்போது பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் மட்டும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோக்கள் உங்களுக்கு வேணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். இந்த பிடிஎஃப் ஃபைலோட லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கீழே இருக்குது. அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஊரக வளர்ச்சித்துறையிலிருந்து தற்போது அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. எது குறித்துனா, வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் மாதம் உலக தண்ணீர் தினத்தன்று கிராம சபை கூட்டம் நடத்துதல், அதுக்கான கூட்ட பொருட்கள் அனுப்பி வைத்தல் தொடர்பாக பார்வையில வந்து ஒரு நான்கு விதமான அரசாணைகளை குறிப்பிட்டிருக்காங்க. பார்வை மூணில் குறிப்பிட்ட அரசாணைப்படி உலக தண்ணீர் தினமான மார்ச் இருபத்தி ரெண்டு அன்று அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். பார்வை ரெண்டில் காணும் அரசாணையில் குறிப்பிட்டுள்ளவாறு குறைவெண் வரம்பின்படி உறுப்பினர்களின் வருகை இருப்பதை உறுதி செய்து கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். கிராம சபை கூட்டத்தினை ஊராட்சியின் எல்லைக்குட்பட்ட வார்டுகளில் சுழற்சி முறையை பின்பற்றி உலக தண்ணீர் தினமான மார்ச் இருபத்தி ரெண்டு அன்று காலை பதினோரு மணி அளவில் நடத்திட வேண்டும். கிராம சபை கூட்டங்கள் மத சார்புள்ள எந்த ஒரு வளாகத்திலும் நடத்திடக்கூடாது. கிராம சபை கூட்டங்களை நட நடைபெறும் இடத்தை முன்கூட்டியே ஊரக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்திட வேண்டும். கிராம சபை நடத்துவது குறித்து பதிவு செய்திடும் பொருட்டு கைபேசி செயலி ஒன்று, அதாவது ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் ஒன்று தயார் செய்யப்பட்டுள்ளது. அதனை பயன்படுத்தி நிகழ்நேர கிராம சபை கூட்டங்கள் நிகழ்வுகளை உள்ளிட செய்திட கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் இருபத்தி ரெண்டு மூணு அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டம் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் நடைபெற உரிய நடவடிக்கை எடுத்திடவும் மற்றும் கூட்டம் தொடர்பான அறிக்கையினை இவ் இயக்கத்திற்கு மார்ச் இருபத்தி ரெண்டு அன் இருபத்தி ரெண்டு அன்றைக்கே அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன விதமான பொருட்கள்லாம் குறிப்பிட்டிருக்காங்க, வாங்க பார்ப்போம். ஒன்று, உலக தண்ணீர் தினத்தின் கருப்பொருளினை பற்றி விவாதித்தல். நீரின்றி அமையாது உலகினின் என்கின்ற உன்னத வரிகளுக்கு ஏற்ப தண்ணீரே அனைத்து உயிர்களுக்கும் ஆதாரமாக உள்ளது. மேலும் தண்ணீர் விலை மதிப்பில்லா பொருளாகவும் உள்ளதினால் நீடித்து நிலைத்து பல்லாண்டுகளுக்கு பயன்படுத்திடும் வகையில் அதனை போற்றி பாதுகாத்திட வேண்டிய தருணத்தில் உள்ளோம். ஐக்கிய நாடுகள் சபை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலக தண்ணீர் தினத்தினை பனிப்பாறை பாதுகாப்பு என்கின்ற சிறப்பு கருப்பொருளினை ஒட்டி கொண்டாட உள்ளது. நீடித்த மற்றும் நிலைத்த வளர்ச்சி இலக்கு வரிசை எண் ஆறில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் அனைவருக்கும் தண்ணீர் மற்றும் சுகாதாரம் சென்று சேர்ந்திட வேண்டும் என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த இலக்குகளை அடைய நாம் தனி மனிதனாக, குடும்பமாக, சமூகமாக இணைந்து செயல்பட வேண்டும். இதற்கென கீழ்காணும் நடவடிக்கைகளில் ஈடுபடுதல். ஒன்று, வான்தரும் மழைநீரை சேகரித்தல். ரெண்டு, சிக்கனமாக தண்ணீரை பயன்படுத்துதல். மூன்று, உடைந்த குழாய்களை சரி செய்து நீர் வீணாகாமல் பாதுகாத்தல். மறு சுழற்சிக்கு உட்படுத்துதல். நிலத்தடி நீரை செறிவூட்டுதல். நீரின் தூய்மையை பாதுகாத்தல் மற்றும் நீர் மாசுபாட்டை தடுத்தல். மரம் வளர்த்தலை ஊக்குவித்தல். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தல். நீர்நிலைகளின் ஆக்கிரமிப்பை அகற்றி புனரமைத்தல். நீர்நிலைகளில் தண்ணீர் சேகரமாக உரிய கால்வாய்களை தூர்வாரி புனரமைத்தல். நீரின் முக்கியத்துவத்தை குழந்தைகளிடம் எடுத்துக் கூறுதல். ரெண்டு, கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலத்தில் கிராம ஊராட்சியில் பொது நிதியிலிருந்து மேற்கொண்ட செலவின அறிக்கை படிவம் எண் முப்பதை கிராம சபையில் படித்து காண்பித்து ஒப்புதல் பெற வேண்டும். என்னென்ன திட்டம், அந்த திட்டத்தினுடைய பெயர், பணியின் பெயர், அதோட மதிப்பு, தற்போதைய நிலை, முடிந்து விட்டதா முடியவில்லையா அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக எடுத்து கூறி வாசிக்கணும். கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை. கிராம ஊராட்சியில் கடந்த ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கையினை கிராம சபையின் பார்வைக்கு வைத்து ஒப்புதல் பெறுதல். போன நிதியாண்டுல ஒன் இயராக உங்கள் கிராம ஊராட்சியில் என்னெல்லாம் பண்ணாங்களோ என்டையர் எல்லாத்தையும் தணிக்கை அறிக்கையாக ரெடி பண்ணதை உங்க முன்னாடி ஒப்புதலுக்கு வைத்து ஒப்புதல் பெற சொல்லியிருக்காங்க. தரவில்லை என்றால் புகார் தெரிவிங்க, ஆர்டிஐ மூலமாக கேளுங்க. பொருள் நான்கு, சுத்தமான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்வது குறித்து விவாதித்தல். சுத்தமான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி மாதம் இருமுறை சுத்தம் செய்தல். பிரதி மாதம் ஐந்தாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி தினமும் தகுந்த அளவு குளோரின் கலந்து குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல். பொருள் ஐந்து, இதர பொருட்கள். கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் பிற பொருட்கள் ஏதேனும் இருப்பின் கிராம சபையின் ஒப்புதலுக்கு கொண்டு வரப்படலாம். ஒரு இது முக்கியமான பொருள். அதாவது உங்கள் ஊராட்சிக்கு என்ன தேவையோ அதை இதில் தீர்மானமாக கொண்டு வரலாங்கிறது குறிப்பிட்டிருக்காங்க. இவ்வளோதான் அரசு அனுப்பியிருக்கதா மட்டும் தீர்மானம் இல்லை, அரசு உங்களுக்கு என்ன தெரிவிக்கணும்னு விரும்பி இருக்குதோ அதை அதில் கருப்பொருட்களாக, பொருட்களாக, கூட்டப்பொருட்களாக உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. உங்கள் ஊராட்சிக்கு என்ன தேவை, அதை அரசுக்கு நீங்கள் என்ன தெரிவிக்க விரும்புறீங்களோ அதை தீர்மானமாக அந்த தேர்தலை பாஸ் பண்ணுங்கள். முக்கியமாக இப்போ உள்ளாட்சி தேர்தல் பதவிக்காலம் முடிந்த பகுதிகளுக்கு தேர்தல் நடத்த வழிகூறி அப்புறம் இன்னும் எ கிராம ஊராட்சிகளை நிறைய பகுதிகள பேரூராட்சிகளோட இல்லை நகராட்சிகளோட இணைக்காங்க. அது விருப்பம் இல்லை என்றாலும் அதையும் தீர்மானமாக நிறைவேற்றலாம். இன்னும் உங்கள் பகுதியில் கனிம வளங்கள் கொள்ளை இல்லை ஏதாவது திட்டங்கள் உங்களுக்கு மக்களுக்கு, கிராம மக்களுக்கு இல்லை அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் திட்டங்களாக இருந்தால் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை எழுதி தீர்மானமாக நிறைவேற்றலாம், அந்த திட்டங்கள் வேண்டாம் என்று. இப்படி உங்கள் பகுதிக்கு, உங்கள் குக்கிராமத்துக்கு, உங்கள் கிராம ஊராட்சிக்கு என்னென்ன தே திட்டங்கள் தேவை தேவையில்லை என்பதை தீர்மானமாக நிறைவேற்றி அதை அடுத்த கட்டமாக பிடிஓ, அப்புறம் அது சம்மந்தப்பட்ட துறை அதிகாரி, மாவட்ட ஆட்சியர், உலக ஊரக வளர்ச்சித்துறை இயக்குனர், சம்மந்தப்பட்ட துறையினுடைய இயக்குனர் உங்களுக்கு அனுப்பி தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய தீர்மானங்கள் செயல்பாட்டுக்கு வரும். ஒருவேளை வரவில்லை என்றால் அதை நீங்கள் நீதிமன்றத்துக்கு எடுத்துக்கொண்டு போகலாம். தீர்மானத்துக்கு அவ்வளோ பவர் வேல்யூஃபுல் இரு அது வேல்யூபுளான ஒரு டாக்குமெண்ட்டாக மாறிடும். உங்கள் ஊர் மக்கள் எல்லாம் ஒத்துழைத்து அது தீர்மானமாக நிறைவேற்றியிருந்தால். இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றும் போது உங்கள் பகுதியில் எவ்வளோ மக்கள் தொகையோ அதுக்கு தகுந்தாப்புல மக்கள் தொகை கலந்து கொண்டு அதில் கையெழுத்து போட்டிருக்காங்கிறதையும் வெரிஃபை பண்ணிவிடுங்க. வெறும் தீர்மானம் நிறைவேற்றுவது மட்டும் பிரயோஜனமாகாது, அதுக்கான மக்கள் தொகை ஆதரவு கொடுத்ததை அதில் கையொப்பம் பெறப்பட வேண்டும். கையொப்பம் பெற்று அது சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் ஃபார்வர்ட் ஃபார்வர்டு ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் இன்று இல்லை நாளை இல்லை ஒரு வருடம் கழித்தது இல்லை இரண்டு வருடம் கழித்தோ கண்டிப்பாக நடைபெறும். இந்த கிராம சபையை சிறப்பாக உங்கள் பகுதியில் நடத்த என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா லைக் அண்ட் கமெண்ட் மட்டும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.